என் பேர் குணசேகரன் சார்.
நீங்கள் எந்த ஊர்? ஆ,
நாங்கள் தஞ்சாவூர்லேருந்து வரோம்.
சரிங்க.
லைன் பார்த்துக்கிட்டே அப்படியே பொழப்பு தேடி போயிட்டுருக்கோம்.
ம். என்ன தொழில் செய்கிறீங்க இப்போ?
sofa repair தான் சார் தொழில் பார்க்குறது.
Sofa repair.
ம் ஆமாங்க.
ம்
எப்படின்னா எல்லா நாளும் அந்த பொழப்பு கிடைக்காது.
ம்
முந்நூறு நாள் இன்றைக்கி ஒரு நாள் வேலை பார்க்குறோம்னா அஞ்சு நாள் கழிச்சு தான் வேலை கிடைக்கும்.
ம்
இந்த மாரி எங்களுக்குள்ள அப்புறம் ஊருக்கு பத்து நாள் பதினஞ்சு நாள் அப்படி இருந்துட்டு போகிறோம்.
எல்
குஷன் சோஃபா எல்லா சோஃபாவுமே ரெடி பண்ணுவோம்.
ம் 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 எத்தனை வருஷமாக இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
எப்படின்னா ஆல்ட்ரேஷன் எல்லாமே. இது கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக நம்ம ஆளுங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
நான் எடுத்து அஞ்சு வருஷம் ஆகுது. மித்த நம்ம ஆளுங்க எடுத்ததெல்லாம் பத்து வருஷம் ஆகுது. பத்து வருஷத்துக்கு முன்னாடி கிடைச்ச பொழப்பு கூட இல்லை. ஆனால் எல்லாமே ஒளிஞ்சிருச்சு.
எல்லோரும் இப்போ பழைய சோஃபா போட்டு இப்போ புதுசு வாங்கிடுறாங்க வாங்கிடுறாங்க ப
புதுசு போயிட்டாங்க. ஆ இப்போ ஐயாயிரரூவா கேட்டோம்னா இப்போ ஐயாயிரரூவா தானே சோஃபாவே, புதுசாகவே எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டாங்க.
ம் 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 ம். எந்தெந்த ஊருக்கெலாம் நீங்கள் போவீங்க?
நாங்கள் இது வரைக்கும் கன்னியாகுமரி வரைக்கும் போவோம்.
ம் ம்
இது எடுத்துக்கிட்டால் ஊட்டி வரைக்கும், அப்படியே இந்த பக்கம் எடுத்திங்கன்னா சேலம் வரைக்கும் போவோம்.
ம்
இந்தாண்ட காரைக்கால் அது வரைக்கும் போவோம்.
ம்
சென்னை இது வரைக்கும் நம்ம போனதில்லை. நம்ம ஆளுங்க யாரும் பாதி பேர் போனதில்லை.
ம் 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 ம்
அந்த பக்கம் வேறு ஆளுங்க இருக்காங்க. இந்த ரவுண்டிங்கில் நம்ம ஆளுங்க ஃபுல்லாகவே எல்லாமே இருக்காங்க.
ம் ம் நீங்கள் எப்படி இப்போ தஞ்சாவூரில் இருக்கீங்க? இப்போ வந்து இப்போ நீங்கள் இருக்கிறது கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்கு. கோயம்புத்தூரில் வந்து கோயம்புத்தூரில் இப்போ எவ்வளோ நாள் இருப்பீங்க?
இங்கே வந்தால் ஒரு பத்து நாளைக்கு இருப்போம்.
இப்போ ஆ,
பொழப்பு இருந்துச்சுன்னா ஒரு மாதம் கூட இருப்போம். வேலை இல்லைன்னா ஒரு அஞ்சு நாளுங்கிறது அதிகம்தான்.
அதிகம்தான்.
ம் அடுத்த ஊருக்கு கிளம்பிடுவோம்.
வேலை முடிஞ்சுச்சுன்னா அப்புறம் அடுத்த ஊருக்கு கிளம்பிடுவீங்க. இப்போ இந்த மாதிரி இது இடம்லாம் எப்படி தேடி கண்டுபிடிக்கிறீங்க? எப்படி வெளியே தானே?
இது பழக்கப்பட்ட இடம்தான்.
ஆ,
இது வரப்போக இருக்கிறதுனால அந்த ஏரியாவில் பிரச்சனை இல்லை.
ரெகுலராக போனீங்கன்னா அந்த இடத்துல தங்கிக்கலாம் உங்களுக்கு.
ஆமாம், அப்படியே இருந்து தங்கிக்குவோம்.
இந்த மாதிரி கோயில், இந்த மாதிரி இடம் அதெல்லாம் தங்கிக்குவீங்க.
ஆமாம் ஆமாங்க.
ஆ.
இப்போ இதை விட்டு போனோம்னா கோயம்புத்தூருக்குள்ளே போய் தங்குவோம்.
ம்.
இப்போ ஒரு நாளைக்கு உங்களுக்கு எவ்வளோ வருமானம் வருங்க? மா தோராயமாக மாதத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ வருமானம் உங்களுக்கு
மாதம் என்ன ஒரு இருபதாயிரம் சம்பாதிப்போம்.
வந்து உங்களுக்கு
அது ஒரு நேரம் கிடைக்கும், இல்லைன்னா ஒரு நேரம் கிடைக்காது.
கிடைக்காது.
ம்
இப்போ எத்தனை குடும்பங்கள் இங்கே வந்து நீங்கள் வசிச்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு குடும்பம் இருக்கோம்.
முந்நூறு குடும்பங்கள்.
ம் எல்லாமே இதே வேலை தான்.
ஓ ஓ
ஆளுக்கு ஒரு மூலையில் நம்ம ஆளுங்க எங்கே வேணாலும் இருப்பாங்க.
ம் எங்கே வேணா இருப்பாங்க. ஆ
ஆ ஆமாம். இந்த ஏரியாவில் சுற்று வட்டார தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம ஆளுங்க எல்லா இடத்துலையும் இருக்காங்க.
ஆ எல்லா இடத்துலையும்.
தூத்துக்குடி, திருச்செங்கோடு எல்லா ஏரியாவிலையும் இருக்காங்க.
ஆ ஆ அதனால இந்த
மற்றபடி
இப்போ எங்கே போனாலும் குடும்பத்தோடு கிளம்பி போயிடுவீங்களா?
ஆமாம், எந்த எங்கே போனாலும் குடும்பத்தோட. ஏன்னா பேச்சுலராக போனால் பல பிரச்சனைகள் வருது.
குடும்பத்தோடு தான் போகணும்.
வருது.
ஆ ஆ.
அதனால் ஃபேமிலியாக போனோம்னா பிரச்சனை கிடையாது.
எங்கேயும் போய் தங்க முடியாது பேச்சுலராக போனோன்னா.
ஆமாம், பேச்சுலர் எங்கே போனாலும் தங்க முடியாது.
ம்.
எத்தனை மாதங்களா இங்கே தங்கிட்டு இருக்கீங்க?
இப்போ வந்து நாங்கள் வீட்டை விட்டு வந்து ஒன்றரை மாதம் ஆகுது.
இது இங்கே தான் இருக்கீங்க ஒன்றரை மாதங்களா?
இல்லை, இங்கேருந்து இல்லை, நாமக்கல், ஈரோடு இப்படியே அஞ்சு அஞ்சு நாளாக போட்டு இங்கே வந்துடுவோம்.
ஆ ஆ ஓ
சிறந்த முறையில் sofa repair செய்து தர sofa repair, மெத்தை sofa repair சிறந்த முறையில் உங்கள் இல்லம் தேடி செய்து தர இதோ வந்து கொண்டிருக்கின்றோம்.
சவுண்டாக
செட் sofa repair மற்றும் ஒயர் சோஃபாவில் குசன் வைத்து சிறந்த முறையில் தைத்து தர உங்கள் இல்லம் நாடி வருகின்றோம். sofa repair செய்து தர சிறந்த முறையில் குறைந்த விலையில்.
ஐயா, சரிங்கண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகேங்க சார்.
ரொம்ப நன்றி. Thank you.